ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Makkalukupidithavai சேனலில் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் மஞ்சத்தூள் தண்ணியில் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 பீஸ் பட்டை, ஒரு 3 ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனஸ், ஒரு நட்சத்திர சோம்பு, 4லேருந்து 5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகா, ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 10 பல் பூண்டு, 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன பல்லாக எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் பிரியாணி இலை. இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி எதுவும் சேர்க்காம அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு கட்டியா. இப்போ இது ஒரு அகலமான பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சிக்கனை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இப்படி பிழிஞ்சிட்டு அதே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிழிஞ்சிருங்க. எல்லா சிக்கனையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு சுற்றுலையே நல்லா சிக்கன் அரைப்பட்டுரும் இந்த மாதிரி. இப்போ இதையும் அந்த அகலமான பிளேட்லேயே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பெசரி எடுத்துக்கலாம். எல்லா சைடும் பைண்ட் ஆகுற மாதிரி நல்லா பெசரிக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் நம்ம நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கிறனால இந்த ரெசிப்பியில் அதிகமாக எண்ணெய் குடிக்காது. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இப்படியே நம்ம பொரிச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம். பைண்டிங்க்காக ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவும் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொரிச்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டூத் பீக் மாதிரி சொருகி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சின்ன உருண்டை பிடிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இதில் பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிற கேப்லேயே வந்து இந்த கோலாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி எல்லாரும் குயிக்காக 10 to 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பொரிக்க தேவையான அளவு உருட்டியாச்சு. இப்போ எண்ணெய் சூடானோடனே பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா உடனே கலர் வந்துடும், உள்ளே குக் ஆகிருக்காது. நம்ம ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். மதிய லஞ்சுக்கு இது ஒரு நல்ல காம்போவாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். நம்ம இதில் அரைக்கும் போது பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கனால இது அதிகமாக எண்ணெய் குடிக்காது. நம்மளோட சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயாச்சு. எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.